நண்பர்களே, கதை கேளு என்ற என் நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. கதையை கேளுங்கள். ஒரு ஊரில் முட்டாள் நண்பர்கள் 6 பேர் இருந்தார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே போவார்கள், ஒன்றாகவே வருவார்கள். ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு போய் திரும்பும் வழியில் ஒரு சிறிய ஆறு குறுக்கே இருந்தது. அந்த ஆற்றில் தண்ணீர் இருந்தாலும் அதை அழகாக இறங்கி கடந்து போய்விடலாம். ஆழமில்லாத ஆறு. ஆனால் நீரில் இறங்க பயந்த ஒருவன், நண்பர்களே, இந்த ஆறு மிக மோசமானது. ஒரு தடவை என் அப்பா சைக்கிளில் உப்பு மூட்டை ஏற்றி கொண்டு வந்தார். இந்த ஆற்றுல வரும்போது கால் தடுமாறி சைக்கிளோடு உப்பு மூட்டையோடு இந்த ஆற்றுல விழுந்துட்டார். சிறிது நேரம் கஷ்டப்பட்டு என் அப்பா எழும்பினார். கொண்டு வந்த உப்பு மூட்டையை தேடினார். ஆனால் வெறும் சாக்கு பை தான் கிடைச்சது. உப்பு முழுவதையும் இந்த ஆறு தின்று விட்டது. மிகவும் ஆபத்தான ஆறு என்று சொன்னான். ஆகவே இந்த ஆறு தூங்கும்போது இதை கடந்து போய்விடலாம் என்று கூறினான். அதுவரை ஆற்று ஓரத்தில் உட்கார்ந்திருப்போம் என்று சொல்லி ஆற்றை கடக்க பயந்து உட்கார்ந்திருந்தார்கள். அதில் ஒருவன் மிகவும் குளிர்கிறது, நெருப்பு போட்டு குளிர் காயலாம் என்று சொன்னான். உடனே சில மரக்குச்சிகளை கொண்டு வந்து தீ மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரம் கழித்து ஆறு தூங்கி விட்டதா என்று பார்த்து வா என்றான். குளிர் காய்ந்து கொண்டிருந்தவன் எரிந்து கொண்டிருந்த ஒரு குச்சியை எடுத்து மெதுவாக ஆற்றின் கரையில் தண்ணீரில் தட்டினான். சுர் என்று ஒரு சத்தம் கேட்டது. ஐயோ பழச்சன் சாமி என்று ஓடினான். அங்கிருந்தவர்களிடம் போய், ஆறு இன்னும் தூங்கவில்லை, குச்சியை வைத்து தட்டின உடனே பாம்பு சீறுவது போல் சத்தம் கேட்டது என்றான். அந்த முட்டாள் குளிர் காய போட்டிருந்த நெருப்பிலிருந்து எடுத்த குச்சியில் நெருப்பு இருந்தபடியால் நெருப்பின் சத்தம் கேட்டது. எல்லோரும் பயந்து போய் அங்கேயே நெடுநேரம் உட்கார்ந்திருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து பின்னும் அந்த முட்டாள் போய் ஆறு தூங்கி விட்டதா என்று பார்த்து வருகிறேன் என்று முதலில் அவன் எடுத்து போன அதே குச்சியை கொண்டு போய் ஆற்று நீரில் தட்டினான். முதலில் தண்ணீரில் தட்டும்போது குச்சியில் இருந்த நெருப்பு அணைந்திருந்தபடியால் இப்போது சத்தம் கேட்கவில்லை. மெதுவாக மற்றவர்களிடம் வந்து, சத்தம் போடாமல் வாங்க, ஆறு தூங்கி விட்டது என்றான். 6 பேரும் கையை கோர்த்து கொண்டு மெதுவாக ஆற்றில் இறங்கி நடந்து அக்கறைக்கு வந்து விட்டார்கள். ஆற்றை கடந்ததில் மிக சந்தோஷப்படுகிற அந்த நேரத்தில் ஒரு முட்டாள் சொன்னான், எதற்கும் நாம் ஒரு தடவை வந்தவர்கள் எல்லோரும் சரியாக இருக்கிறோமா என்று எண்ணி பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னான் என்று சொல்லி எண்ணினான். எண்ணினால் 5 பேர் தான் இருந்தார்கள்.
ஏனென்றால் எண்ணியவன் தன்னை விட்டு விட்டு மற்றவர்களை எண்ணினான். எண்ணும்போது 5 பேர் தான் எண்ணிக்கையில் வந்தார்கள். ஐயையோ, நம்மில் ஒருவனை ஆறு தின்று விட்டது என்று சொல்லி ஓ என்று அழ ஆரம்பித்தார்கள். இங்கு நடந்தவர்களெல்லாம் ஒரு மரம் வெட்டி அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான். 6 பேர் இருக்கிறார்களே, இவர்கள் ஏன் 5 பேர் தான் இருக்கிறோம் என்று சொல்லி அழுகிறார்கள் என்று எண்ணி அருகில் அந்த மூடர்களுடைய அருகிலே வந்தான். அவன் நன்றாக தெரிந்து கொண்டான். எண்ணுகிறவன் தன்னை விட்டு விட்டு மற்ற 5 பேரை எண்ணியதை புரிந்து கொண்டு மெதுவாக அவரிடத்தில், நான் மந்திரவாதி, என்னிடத்தில் ஒரு மந்திரக்கோல் இருக்கிறது, அதை வைத்து நான் உங்களை காணாமல் போனவனை மீட்டு தருகிறேன் என்று சொன்னான். அதற்கு நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். உடனே அவர்கள் கையில் இருந்த பணத்தை கொடுத்தார்கள். பணத்தை வாங்கி கொண்ட மரவெட்டி, நான் கையில் வைத்திருக்கும் மந்திர கொம்பால் உங்கள் முதுகில் அடிப்பேன். அடிபட்டவன் ஒவ்வொருவரும் 1 2 3 என்று எண்ணிக்கொண்டே போக வேண்டும் என்று சொல்லி முதலாவதாக ஒருவன் முதுகில் பலார் என்று அடித்தான். அவன் ஐயா நான் 1 என்று சொல்லிவிட்டு ஓடினான். ரெண்டாவது ஒருத்தனை அடித்தான். அவன் ஐயா நான் 2 என்று சொல்லி ஓடினான். மூன்றாவது ஒருவனை அடித்தான். அவன் ஐயா நான் 3 என்று ஓடினான். நான்காவது ஒருத்தனை அடித்தான். அவன் ஐயா நான் 4 என்று ஓடினான். ஐந்தாவது ஒருவனை அடித்தான். அவன் ஐயா நான் 5 என்று ஓடினான். ஆறாவது ஒருத்தனை அடித்தான். அவன் ஆறாவது என்று சொல்லி ஓடினான். உடனே எல்லோருக்கும் ஒரே மகிழ்ச்சி. 6 பேர் நாங்கள் வந்து விட்டோமே, எப்படி உம்முடைய மந்திர சக்தி பெருசு என்று சொல்லி அவனை வெகுவாக பாராட்டினார்கள். சமோசித்த புத்தியால் சம்பாதித்த அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு மரவெட்டி சந்தோஷமாக வீடு திரும்பி கொண்டிருந்தான். நேரம் ஆகிவிட்டது. உங்களுக்கு கதை சொல்லி கொண்டிருந்ததில் எனக்கு நேரம் போனதே தெரியவில்லை. மீண்டும் ஒரு கதையை கதை கேளு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.